இணைவதற்கு மதம் ஒரு பாலமாக இருக்கவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏதேன் தோட்டத்திலே தேவனும் மனிதனும் இணைவதற்கு மதம் ஒரு பாலமாக இருக்கவில்லை, உறவு மட்டுமே பாலமாயிருந்தது. ஷகரபலபதிரமரமதுரமரம். இது இரத்தத்தினால் ஆகிய உடன் உடன்படிக்கை. உங்க பிள்ளையை பார்க்கும்போது நீங்க சொல்லுவீங்க, என் ரத்தம் போது பார், என் ரத்தம் அது. உங்க பிள்ளைகள் யாரு? உங்க ரத்தம். உங்க ரத்தம்னா உங்க உறவு. இயேசு சொன்னார், இது இரத்தத்தினால் ஆகிய உடன்படிக்கை, இது உறவின் அடிப்படையில் ஏற்பட்ட உடன்படிக்கை. ஹல்லேலூயா. பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால். உங்கள் யாராகிலும் அந்த மனநிலை இல்லாதவர்களாக இங்கே இருப்பீர்கள் என்றால் இப்பொழுது அந்த மனநிலைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களை கொண்டு வருவாராக. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீதிமான் என்கிற அறிவு வேறு, நீதிமான் என்கிற உணர்வு வேறு. அவர் என் பாவங்களை மன்னித்திருக்கிறார். பாவமெல்லாம் பறந்தது, கமான், நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால்.
வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. அவரை பார்த்து எத்தனை பேர் இந்த மாலை வேளை சொல்வீங்க? வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே, மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே, மிகுவேல் இஸ்ரவேல்.